ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு முக்கியமான ஒரு தகவலை வந்து நம்ம பார்க்க போகிறோங்க. இது ஒரு விழிப்புணர்வு வீடியோ. தயவு செஞ்சு இந்த வீடியோ முழுமையாக பார்த்துட்டு நீங்கள் இதுமாரி ஸ்கேமில் போய் மாட்டாமல் உங்கள் நண்பர்களையும் உங்கள் உறவுக்காரர்களையும் உங்களையும் காத்துக்கொள்ளுங்க. ஓகேங்களா? இந்த பதிவுகளை மறக்காமல் உங்களோட வாட்ஸ்அப் குரூப்பில் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா அந்தளவுக்கு ஒரு ஸ்கேம் வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து பார்த்திங்கன்னா பரவிட்டுருக்குது. ஓகேங்களா? சரி, அப்படி என்ன மோசடி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சரவணா ஸ்டோர்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு லிங்க் வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துக்கும் ஃபார்வேட் ஆகிட்டு இருக்கும். இதுமாரி நீங்கள் ஐம்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் நீங்கள் பரிசுகள் வெல்லலாம் அப்படின்னு சொல்லி அந்த லிங்க்கு எனக்குமே கூட வந்துச்சு. நானும் அதை கிளிக் பண்ணி ஒன் பை ஒன்னாக வந்து அதை மூவ் பண்ணேன். ஆனால் அதுக்கு முன்னாடி சரவணா ஸ்டோர்ஸ் வெப்சைட்டில் போய் ஃபுல்லாக கிராஸ் செக் பண்ணிட்டேன். அவங்களுடைய சோசியல் மீடியாவான other platform YouTube, Instagram, Facebook அதுலேயும் போய் செக் பண்ணிட்டேன். எதுலேயுமே இதுபோல் ஆஃபர்ஸ் கிடையாது. ஓகேங்களா? அது இல்லாமல் எங்களுடைய தொடர்பு எண்ணுக்கும் தொடர்பு கொண்டு நம்ம வந்து ஃபைனலாக கேட்டுட்டுங்க. இது முழுக்க முழுக்க ஒரு ஸ்கேம் தான். ஓகேங்களா? இந்த ஸ்கேம் வந்து எப்படி வந்து செயல்படும், இது யாரால் செயல்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது முழுக்க முழுக்க நார்த் சைடு நபர்களால் மட்டுமே தான் வந்து இது வந்து செயல்படுத்தப்படுகிறது. சரி, இப்போ என்ன ஸ்கேம் போயிட்டு இருக்குதுன்னா, அந்த ஐம்பதாயிரம் ரூபா பரிசு வெல்லலாம்னு சொல்லி அந்த லிங்க்குள்ளே போனீங்கன்னா நாலு கேள்விகள் கேட்பாங்க. அந்த நாலு கேள்விகளும் எளிமையாக இருக்கும். இந்த கேள்விகளுக்கு எளிமையாக நீங்கள் வந்து பதில் சொல்லி வின் பண்ணிடுறீங்க ஐம்பதாயிரத்தை. அந்த ஐம்பதாயிரம் நீங்கள் வின் பண்ணத்தை நீங்கள் எடுக்கணும் அப்படின்னா அடுத்த ஸ்டெப்பாக இதை வந்து நீங்கள் உங்கள் நண்பர்களுக்கு குரூப்பில் அனுப்புங்க அப்படின்னு சொல்லி அடுத்த கட்டமாக டிமாண்ட் வருது. இதை நீங்கள் பண்ணி முடிச்சுட்டு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஃபோன் நம்பரை வந்து பதிவு செய்யணும், உங்கள் அட்ரஸை பதிவு செய்யணும் அப்படின்னு சொல்லி அடுத்த கட்ட ப்ராசஸ் மூவ் ஆகுது. அதெல்லாமே ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா நார்த் சைடு ஹிந்தி வெப்சைட்குள்ளே போகுது. அது தனி ஒரு வெப்சைட். அதெல்லாம் வந்து உண்மையிலே ஹேக் பண்ணுறதுக்காக இருக்கலாம். உங்கள் ஃபோன் நம்பர் எந்த இடத்துலையும் கொடுக்கக்கூடாது, உங்கள் ஏஜ், உங்கள் பேர் எதுவுமே, உங்கள் முகவரி எதுவுமே கொடுக்கக்கூடாது. ஏன்னா இதெல்லாமே அவங்க பதிவு பண்ணிட்டு அவங்க பேங்கிங்லேருந்து உங்களுக்கு கால் பண்ணுற மாதிரி அல்லது வேறு ஏதோ ஒரு மெத்தடில் உங்களுக்கு கால் பண்ணி உங்களுக்கு வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வட்டாதம்மா எப்படி ஒன்று, ஏன்னா ஃபோனை ஹேக் பண்ணிடுறாங்க, உங்கள் சொந்த பந்தம் பேசுகிற மாரி பணம் பறிக்கலாம், ஒரு அவசர உதவி எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி. அதனால் இந்த இடத்துல நீங்கள் தெளிவாக புரிஞ்சிக்க வேண்டியது, எதுனாச்சும் இதுமாரி ஒரு ஸ்கேம் ஒரு மெசேஜ் வருது அப்படின்னா ஃபஸ்ட்டு அந்த கம்பெனிக்கு வெரிஃபை பண்ணிக்கணும் நீங்கள். ஓகேங்களா? இது இல்லாமல் நீங்கள் பண்ணுறீங்கன்னா நஷ்டம் உங்களுக்கு தான், உங்கள் உறவுக்காரர்களுக்கு தான். ஏன்னா நீங்கள் கெட்டது இல்லாமல் நீங்கள் நாலு பேர்த்த கெடுக்கிறதுக்காக இதை நீங்கள் ஃபார்வேர்ட் பண்ணுவீங்க. இது உண்மையிலே சட்டப்படி குற்றம். இதை வந்து கவர்மெண்ட் எப்படி சொல்லணும், சைபர் கிரைம் காவல்துறைக்கு இது தெரியும் வண்ணமாக இதை வந்து ஃபார்வேர்ட் பண்ணுங்கள் இந்த வீடியோவை. ஏன்னா எவ்வளோ பேர் வந்து இந்த லிங்க் அனுப்பி விட்டுட்டுருக்கிறீங்க. இது எந்த அளவுக்கு ஒரு முட்டாள்தனமான ஒரு லிங்க்கு அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சிக்கணும். படித்தவர்கள்லாம் இதை வந்து பணத்துக்காக வந்து பேராசையில் போய் பெரு நஷ்டத்தில் மாட்டிக்கிறேங்க. ஓகேங்களா? நான் ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு கிளியராக சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். நாலு பேருக்கு ஃபார்வேர்ட் பண்ணுங்க. முடிஞ்சால் சரவணா ஸ்டோர்ஸ்க்கு வந்து நீங்கள் கால் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணிட்டு அதன் பிறகு வேணுமா அந்த லிங்க்குள்ளார போங்க.